எனக்கு நல்ல தடிமன்னு சொல்லி ஒய்ஃப் வந்து நண்டு கறி ஒன்று செஞ்சு தர போகிறாங்க. நம்ம நாட்டு ஸ்டைலில் காரசாரமாக செய்ய போகிறாங்க. அது இந்த பதிவு தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்கு. வெங்காயம், உள்ளி, மிளகாய், தக்காளி எல்லாம் வெட்டி வச்சிருக்குது. அதோட இங்கால தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்குது. இது என்னென்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் செய்முறையோட சேர்த்து பார்ப்போம். எண்ணெயை ஊற்றுறாங்க. சட்டியை காய வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி வதக்க போகிறாங்க. தேவையான சாமான்களை பெருஞ்சீரகம், நச்சீரகத்தை முதல்ல சேர்த்து கொள்கிறாங்க. வெந்தயம், கருவாப்பட்டை, கருவேப்பமிலையை வந்து சேர்த்து வதக்க போகிறாங்க. அதோட ரம்ப இலையும் சேர்த்து இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்தோடனே இதோட நாங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு கொள்ளணும். சின்ன வெங்காயம் வந்து நல்ல டேஸ்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். அதோட சின்ன வெங்காயம் உடல்ல ரத்தத்தை சுத்திகரிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ நானும் கொஞ்சம் கிண்டி விட்டு கொள்வேன். வந்து வதங்கி பொன்னிறமாக வந்துட்டுது. இப்போ நாங்கள் இதோட உள்ளியை சேர்த்து கொள்ள போகிறோம். உள்ளியை சேர்த்து லைட்டாக பச்சை வாடை போகிற வரைக்கும் நாங்கள் வதக்கி எடுத்துக்கொள்ளணும். நாங்கள் கட்டாயம் உள்ளி சேர்த்து கொள்ளணும். ஏன்னு சொல்லி பார்த்தா உள்ளி வந்து வாய்வு தொல்லையை நீக்கும், அதோட தேவையற்ற கொழுப்புகளை நீக்கும், அதோட சாப்பாட்டுக்கு சுவையையும் தரும். இப்போ இதெல்லாம் வதங்கி வந்தோடனே இதோட தக்காளியை சேர்த்து கொள்ள போகிறோம். அதோட கீறி வச்சிருக்க பச்சை மிளகாயை வந்து சேர்த்து கொள்ள போகிறோம். இப்போ இது நல்லா வதங்கி வந்தோடனே நாங்கள் இதில் எடுத்து வச்சுக்க பேஸ்ட்டை போட போகிறோம். இந்த பேஸ்ட்டில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தா பெருஞ்சீரகம், நச்சீரகம், மல்லி, சின்ன வெங்காயம், உள்ளி இவ்வளோத்தையும் போட்டு நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துருக்கிறோம். நாங்கள் அரைச்சி வச்சுக்க மசாலாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கொள்கிறோம். நாங்கள் தனித்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ள போகிறோம். எங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் காரமாக தேவைன்றபடியாக தனித்தூளை சேர்த்துக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு யாழ்ப்பாணத்து தூள் வந்து கறித்தூள் வந்து சேர்த்துக்கொள்கிறோம். நீங்கள் இது உங்கள்கிட்ட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கொள்ளலாம். கட்டாயம் நீங்கள் வந்து மிளகு வந்து குத்தி போடணும். அந்த மிளகு தான் வந்து உங்களுக்கு உரைப்பையும் உங்களுடைய தடிமனையும் வந்து குணப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். தேவையான அளவு தண்ணீரை விட்டு மூடி விட்டு கொதிக்க பண்ண போகிறோம். இந்த தூள் வக்கையில் ஆறி இந்த மசாலா வந்து ஒன்று சேர்றதுக்காக நாங்கள் தேவைக்களவாக உப்பை வந்து சேர்த்துக்கொள்கிறோம். குழம்பு வந்து கொதிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவு பழப்புளியை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ நாங்கள் இதோட தேங்காய் பாலை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் இதோட நண்டையும் வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம். குழம்பெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டு இதோட நாங்கள் பெருஞ்சீரகமும் தேங்காய்ப்பும் வந்து வறுத்து இடிச்சு எடுத்து வச்சிருந்தாங்க, அதை சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது வந்து வாசமாகவும் இருக்கும், அதை விட டேஸ்டையும் தருமன்றக்காக இதை சேர்த்துக்கொள்கிறோம். இது ஏன் சேர்த்துக்கொள்றேன்னு சொல்லி பார்த்தா இந்த உரைப்பால் வயிறில் வயிற்று குத்த இல்லை வயிற்று நோய்கள் வராமல் வயிறை வந்து குளிர்மை பண்ணுறதுக்காக தான் சேர்த்துக்கொள்றது. குழம்பு வந்து கொதிச்சு வந்துட்டு தலை சதான் இருக்குது. இப்போ நாங்கள் இதோட எடுத்து வச்சிருக்க முருக்கங்கிலையை வந்து சேர்த்துக்கொள்ள போகிறோம்.
இந்த முருக்கமிலியை சேர்த்து ஒரு கொதி வர மட்டும் விட்டுட்டு நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் சுவையான நம்ம நாட்டு ஸ்டைலில் ஒரு காரசாரமாக ஒரு நண்டு குழம்பு ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ இதை புட்டோட சாப்பிட போகிறோம். ஸோ நீங்களும் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றாக்களுக்கும் இது பிரியோசனப்படட்டும். ஸோ இது போன்ற அடுத்த ஒரு பிரியோசமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை என்று மெம்மார். நன்றி.